சின்னமாங்கா அன்புமணி அவர்களே, தமிழக முதல்வர் உங்கள் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? வருத்தம் தெரிவிக்கணும். யார் உங்கள் அப்பா? திரு ஐயா டாக்டர் ராமதாஸ். அவ்வளோதானே? அரசியல்வாதி நான் கேள்வி கேட்க வேண்டியது தான், வேணாம்னு சொல்ல. அரசாங்கத்தை உன்னிப்பாக கவனிக்கணும், அரசியல் உன்னிப்பாக கவனிக்கணும். அதுக்கு தேவையான வந்து மக்களுக்கு தேவையான கருத்துக்களை கேட்கலாம், கேள்வி கேட்கலாம், எல்லாம் பண்ணலாம், ரைட்டு. ஆனால் உங்கள் அப்பா வந்து என்ன கேட்குற முதல்ல அவருக்கே தெரியாது, என்ன கேட்கணும் கூட தெரியாது. சரி, உங்கள் அப்பா புள்ள பாசம் வைங்க, வேணாம்னு சொல்ல வரல. உங்கள் அப்பா வந்து இந்தியாவிலே பெரிய தலைவர். யார் சொன்ன உங்களுக்கு? எந்த மாய ஒருத்தர் வாழ்ந்துங்கிறீங்க? எத்தனை ஸ்டேட்டில் உங்கள் அப்பாவுக்கு தெரியும்? உங்கள் அப்பாவுக்கு ஸ்டேட் தெரியாது இல்லை, எந்த ஸ்டேட்டில் உங்கள் அப்பா யாரு எனக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் பல பேர் மறந்துட்டாங்க உங்கள் அப்பாவை. உங்களோட மறந்துன்னு வராங்க ஜனங்க. இன்னும் அந்த ஜாதி வச்சுன்னு சுற்றிங்கிறீங்க. உங்களுக்கு வந்து பண ஆசை இருக்குது, பெட்டி ஆசை இருக்குது, பதவி ஆசை இருக்குது, எல்லாமே இருக்குது. அதை நீங்கள் அரசியல் பண்ணுங்கள், வேணாம்னு சொல்ல வரல. மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா என்னுடைய ஆளுங்களாம் நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியாது, தொண்டர்கள் கட்டுப்படுத்த முடியாது. ஊசி போட்டுக்கிறீங்களா? என்ன நடந்துச்சு? தமிழக கலவர பூமி ஆயிடுச்சா? பல்ப் வாங்கிட்டீங்கல்ல, ஏன் தேவையில்லாத? சரி, ஒரு பக்கம் அது இருக்கட்டும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல போய் உங்கள் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்க. எப்பா எப்பா நீங்களாம் விட்டு கேள்வி கேட்டீங்க, இந்த கேள்வி கேட்டதுக்கே அவர் மாதிரி பதில் சொன்னார். தமிழ்நாட்டை 10 ரூபாய் செய்யலாம் நம்ம நினச்சோம், ஆகலை, இருந்தாலும் ஒரு நாள் செய்யலாம்னு நினச்சிங்க. ஆனால் இந்தியாவே பற்ற வைக்கிற மாதிரி ஒரு வேலை செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம சித்தப்பா மோடி இல்லை, அவர் கேள்வி கேளுங்க. ஏன்னா ஸ்டாலினுக்காவது முதலமைச்சர் ஸ்டாலினுக்காவது ஒரு மாதம் சந்திச்சிருக்காரு, அவ்வளோதான். உங்கள் சித்தப்பா மோடி அவர்கள் வந்து ஃப்ளைட்டில் பறக்கிறாரு, பிரியாணி சாப்பிட்றாரு, காளான் சாப்பிட்றாரு, கோட் சூட் போகிறாரு, அவரு தான் எல்லாம் பண்ணுறது. அவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து கேள்வி கேட்கறது அதானிக்கும் மோடிக்கு என்ன தொடர்பும் தான். அந்தளவுக்கு ஃபேமஸ்ஸு மோடி அதானி என்னன்றது ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே வெளிச்சாச்சு இன்றைக்கி. முதல்ல வந்து உங்கள் அப்பாவை அவரை கேள்வி கேட்க சொல்லுங்கள். ஃப்ளைட்டில் பறக்கிறீங்க, தனித்தனியாக பேசுகிறீங்க, ஒன்றா இருக்கிறீங்க, என்னங்க உங்களுக்குள்ள இவ்வளோ பெரிய ஊழல்வாதியாச்சாமே, அமெரிக்கா தண்டிச்சிருக்க, அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்க, நீங்கள் யாருங்க அவர் கூட கூட்டுக்கலவங்க ரெண்டு பேரும்னு ஒரு வார்த்தை கேட்க சொல்லுங்கள். அதுக்கு அவர் எதாவது பதில் சொல்வார், இல்லை அவங்க சார்பாக என்ன சொல்லுவாங்க. நம்ம HR ராஜா இல்லை அந்த நொண்ணாமலை அவங்களாம் ஏதோ விடுவாங்க, ஏதோ ஒன்று. இப்போ புதுசாக வந்துக்குதுல ஒரு பைத்தியம் கஸ்தூரி, அது சொல்லும், இல்லை அஞ்சு சம்பத்து அவங்க எதாவது ஒன்று சொல்லுவாங்க. உடனே என்ன பண்ணுங்க, அதை வச்சு இந்தியாவே பற்ற வைக்கிற மாதிரி வேலை செய்யுங்க, அல்லறணும் இந்தியாவே. ஏன்னா நீங்கள் உங்கள் தொண்டரை கட்டுப்படுத்த முடியாதுல்ல.
தேவையில்லாத பல்பு வாங்காதுங்க. சரி, அவரை விடுங்க, அவங்க அப்பாவை அவர் கேட்க மாட்டார். ஏன்னா வந்து பெரியப்பா சித்தப்பா பாசம் இருக்கு இல்லையா, அண்ணன் தம்பி பாசம் அது மோடிக்கு அவருக்கும். ஏன்னா ரொம்ப அவர் மதிக்கிற தலைவர். ஒரு காதில் வந்து மோடிக்கும் அவருடைய ஆட்சிக்கும் ஜீரோ போடுற உங்கள் அப்பா, அது அவர் கண்டுக்கல மோடி. ஏன்னா வந்து இப்போ அண்ணன் சொல்லிட்டாரா, சரியாக தான் சொல்லியிருப்பாருன்னு விட்டுருப்பார் அவர். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் எப்படி சித்தப்பா கூப்பிட்றீங்களோ, மோடி ஜி கூப்பிட்றீங்களோ, மிஸ்டர் PM கூப்பிட்றீங்களோ, எப்படியும் கூப்பிட்றீங்களோ வச்சிங்களேன், டேரெக்டாக இப்போ டெல்லி போய்ட்டு எதிரிலே கேளுங்கன்றேன். உங்க கூட ஒரு நாலஞ்சு நிருபர் கூட்டின்னு போயிடுங்க, கூட்டின்னு போயிடுங்க. உங்களுக்கு தோதான உங்கள் தொண்டருங்க, பெரிய பெரிய தொண்டர் இருக்காங்களா, அவங்களாம் கூட்டின்னு போயிடுங்க. கூட்டின்னு போயிட்டு எதிரில் நிற்க வச்சு நேரிலே விடுங்க, கேளுங்க மோடியை. நீங்களும் அதானியை வந்து எதுக்காக பறக்கிறீங்க பார்த்தாலும்? அதானி உங்களுக்கு என்ன தொடர்பு? ராகுல் காந்தி சொல்கிறாரு, எல்லாரும் குற்றம் சாட்டுறாங்களே, உங்களுக்கு அவருக்கு என்ன தொடர்பு சொல்லி, ஏன் இன்றைக்கி வந்து அமெரிக்கா வந்து இன்றைக்கி அவர் அந்த அளவுக்கு பண்ணியிருக்கு, அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி, அது என்ன பழியா இல்லை உண்மையா? அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி, இந்த ஒரே ஒரு சிம்பிளாக, இல்லை இவ்வளோ கூட தேவையில்லைங்க, சிம்பிளாக அப்படி ஒரே ஒரு கேள்வி, உங்களுக்கும் அதானிக்கு என்ன தொடர்புன்னு மட்டும் கேட்டுருங்க. நீங்கள் பிஸ்தா தான் நீங்கள். அப்புறமா அவர் ஸ்டாலின் இல்லை, மொத்த தமிழ்நாடே உங்கள் பின்னால் எல்லாரும் வந்து மன்னிப்பு கேட்குறோம். சரியா? தமிழக முதல்வர் சார்பாக நாங்களும் மன்னிப்பு கேட்குறோம். நீங்கள் அது ஒரே ஒரு வார்த்தை, ஆனால் நிருபரை கூட்டின்னு போய் நேரிலே ஒரே வார்த்தை கேட்கணும். கேட்டு நீங்கள் இந்த வீடியோவா இல்லை நேரில் வந்து விடுங்க சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் தான் பிஸ்தா.